உங்க VBS பார்க்கறதுக்கு நாங்க வந்து ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கோம். அவங்க வந்து உங்களை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அவங்கள கூப்பிடலாமா? கூப்பிடலாமா? சரி. ஓ எஸ், ஓகே, சூப்பர். எப்படி நீங்களாம் இப்படி ஜாலியாக VBS enjoy பண்றீங்களோ அது போல அவங்களும் வந்து VBS enjoy பண்ண போறாங்க. சரியா? கூப்பிடலாமா? சரி, முதல்ல வர ஒரு பேர் என்னன்னா தாஸ். என்ன பேரு? தாஸ். தாஸ், சீக்கிரம் வெளியே வாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். தாஸ்.
Master, master,
ஆ, தாசு.
என்ன மாஸ்டர் இங்க இவ்வளவு பேர் இருக்காங்க?
நிறைய பேர் வந்திருக்காங்க பாரு. எவ்வளவு பேர், எவ்வளவு உற்சாகமா டான்ஸ் ஆடினாங்க. உற்சாகம்.
எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன் மாஸ்டர் பின்னாடி இருந்து.
ஆ சரி, நீ பாட்டுக்கு பேசிட்டே இருந்தா அப்படி உன்னை பாக்குறதுக்கு எவ்வளவு பேர் ஆவலா இருக்காங்க.
மாஸ்டர், இன்னைக்கு நான் புது ஹேர் ஸ்டைல் விட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
ஆ, புது Hair ஸ்டைலா?
Hair style, hair style.
சரி, நான் பார்க்கட்டும், பசங்களுக்கு காட்டுப்பா.
ஆமா, இந்த பாருங்க. ஹாய், ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களா? VBS நல்லா போதா? ஜாலியா? ஆ மாஸ்டர், பசங்க ரொம்ப உற்சாகமா இருக்காங்க போல.
சொல்லு தாஸ். ஆமா, ரொம்ப உற்சாகமா இருக்காங்க. நமக்கு டைம் ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால என்ன பண்ணோம்?
ஷார்ட்டா சொல்லுவோம் தானே?
ஆமா, கரெக்ட்.
எப்பவுமே இதான் நீங்க சொல்லுவீங்க தெரியும்.
ஆ,
சரி சரி, என் புது ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, நூடுல்ஸ் மாதிரி இருக்கு.
ஆமா, இப்படி தூக்குனா சொட்டை தெரியுது, அதனால தான் இப்படி போட்டிருக்கேன்.
சரி, சூப்பர், நல்ல ஐடியா.
சரி மாஸ்டர், மாஸ்டர் சரி, VBS நம்ம கதை சொல்லுவீங்களா?
ஆ, ஆமா,
சரி, நான் என் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வரட்டுமா?
உன் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வா.
அதை விடுங்க, இங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வந்திருக்காங்களா?
ஆ, நிறைய பேர் கூப்பிட்டு வந்துருக்காங்க பாரு, கவுண்டிங் பாத்தியா?
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கீங்களாப்பா? எத்தனை பேர் கூப்பிட்டு வந்து கை தூக்குங்க பார்க்கலாம்.
ஆ, தூக்கிருக்காங்கப்பா.
மச்சான் தூக்குறாங்களா? ஆ சரி மாஸ்டர். சரி, நானே ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வந்துடுமா?
நீ போயிட்டு உன் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வா, நானும் VBS கிளம்பி போறேன்.
ஆ,
எங்க சர்ச்சு பேர் என்ன?
சர்ச்சு பேர் நீங்க தான் சொல்லணும்.
ஆ, MGM, NGM Bethel.
MGM பெத்தேலா?
ஆமா, MGM இல்ல, NGM.
ஆ சரி சரி மாஸ்டர், நீங்க லொகேஷன் அனுப்புங்க, நான் கூகுள் மேப் போட்டு வந்துடுறேன்.
சரி. ஆ சரி, ஓகே, நான் போறேன், நீ பின்னாடியே வந்துரு, பசங்களை கூட்டிட்டு.
நான் போய் என் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ, okay, bye.
Okay okay.
ஆ.
சரி பசங்களா, ஏய் என்ன பேச மாட்டீங்க? ஆ, நான் போய் என் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வந்துடலாமா? என் ஃப்ரெண்ட்ஸ் பேர் என்ன தெரியுமா? ஒருத்தன் பேரு ஜேம்ஸ், இன்னொருத்தன் பேரு பாண்டு, ஜேம்ஸ் பாண்டு. ஓகேவா? ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க, போய் கூட்டு வந்துருவோமா? இவனுக்கு ஒரே பிரச்சனைடா, எப்ப பார்த்தாலும் லேட் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. இதான்டா இவனுக்கு பிடிக்காது. அப்படியா? எல்லா சர்ச்சிலும் அப்படி இருக்கானுங்க போல இருக்கு. சரி சரி, போய் கூட்டு வந்துருவோமா? ஆ ஜேம்ஸ், ஜேம்ஸ், பாண்டி,
யாருப்பா அது?
பாண்டி,
என்ன ராசா, யாரு அது? என்ன வேணும்?
பாண்டி, ஏ பாண்டி, இங்க பேசிட்டு இருக்க, இங்க பாரு பாட்டி.
உன்னதான் பாக்குறோம்ப்பா, வயசாயிடுச்சு.
பாட்டி பாட்டி, விபிஎஸ்க்கு டைம் ஆகுது பாட்டி, லேட் ஆகுது. இவங்க ரெண்டு பசங்க இருக்கு விளங்காதவங்க எங்க இருக்கானுங்க?
அவனுங்க இப்பதான் சண்டை போட்டு குளிச்சிட்டு இருக்கானுங்க.
சண்டை போட்டு குளிக்கிறானுங்க.
ஓ ஓ, ஓ.
ஏன்? சரி அது விடுங்க, டைம் ஆகுது பாட்டி.
இதோ
பசங்க வெயிட் பண்ணுவாங்க, நாங்க போகணும் விபிஎஸ்க்கு. எங்க அவனுங்க? அவனை கூப்பிடு, நீ போய் கூட்டு வா அவனுங்கள.
கொஞ்சம் இருப்பா. ஜேம்ஸே, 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 ஜேம்ஸே.
டேய் பாட்டி, இந்த தம்பி பையன் பாண்டு எங்க இருக்கான்? குளிச்சிட்டானா இல்லையா? விபிஎஸ் வேற போகணும். இந்த தாசு வேற வந்து திட்டிக்கிட்டே இருக்கான் லேட் ஆகும்ட்டு. அவன் எங்க? தாசு எங்க இருக்கான்? நீ பாத்தியா இல்லையா?
என்னதான்டா உங்களுக்கு காலையில இருந்து ஒரே சண்டையா இருக்குது உங்களோட எனக்கு.
பாட்டி நீ ரொம்ப ஸ்லோ மோஷன்ல பேசுற, ரொம்ப லேட் ஆகுது. அவனுங்க எங்க? டேய் பாண்டி,
இன்னைக்கு வருவா, இரு.
டேய் பாண்டி, டேய் பாண்டி,
ஏய் பாண்டி,
இந்த பாண்டு இருக்கான் தெரியுமா? என் தம்பி தான். அவனை நான் குப்பத்தொட்டில இருந்து தான் வளர்த்தோமே தெரியுமா? அவன் எப்ப பார்த்தாலும் லேட் பண்ணிட்டே இருப்பான். எனக்கு அவனை பிடிக்கவே பிடிக்காது, இப்படிதான் பண்ணுவான்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுடா.
டேய் பாண்டி, ஏய் இந்த பாட்டுலாம் உனக்கு கேளு.
ஏசையா. ஏய் ஜேம்ஸே, டேய் ஜேம்ஸே, காலையிலே குளிச்சு முடிச்சு காலங்கள் கடந்து அந்த மாதிரி கேட்டிருக்கியா? நம்ம சின்ன குயில் சீமா பண்ணதுடா. சின்ன குயில் சீமா.
சரி
காலையிலே அந்த பாட்டு.
அது அது அதெல்லாம் இருக்கட்டும். சரி நீ யாரை கேட்டா நீ சட்டையை போட்ட?
ஏய், என் சட்டை நான் போடுவேன், நீ யாரா கேக்குறது?
டேய் உன் சைஸ பார்த்தா தெரியல, அது என் உன் சட்டையே கிடையாது.
ஏய், இப்பெல்லாம் லூசா போடுறதாண்டா ஃபேஷனு.
ஏய் அது ஏன் சட்டைடா?
அதான்டா, இப்பெல்லாம் லூசா போட்டாதான் ஃபேஷன்.
ஏய் ஒழுங்கா இப்ப சட்டையை கழட்டலாம், அவ்வளவுதான் உனக்கு அடி பின்னிரும் உன்னை. இப்போ
பின்னிடுவியா? என்ன பண்ணுவ நீ? உன்னால என்ன பண்ண முடியும்?
ஏய்
ஏய், எப்ப பார்த்தாலும் இவனுக்கு இதே சண்டைப்பா.
ஏய் கிழவி, நீ ஓரப்போ. அவனை இன்னைக்கு அடிச்சு மண்டை உடைக்க விட மாட்டேன். என் சட்டையை வேற போட்டான்.
அடிப்பாரு அடிப்பாரு, அடிக்கிற வரைக்கும் நான் என்ன பூ சட்டை பண்ண என் கையை வாடா சண்டை போட்டு பாத்துக்கலாம்டா.
ஏய் பாட்டி ஓரப்போ,
ஏய் பாட்டி, பாட்டி நீ உள்ள போ.
ஏய், ஒழுங்கா என் சட்டையை கொடு, இல்லடா பாரு. ஏய்,
போடா, மண்டையில அடிப்ப, போடா, அண்ணன்லாம் பார்க்க மாட்டேன்.
என்னையே அடிச்சிட்டியா நீ?
உன்னையே அடிப்பேன், யாரும் இல்ல. அந்த பாட்டியே கொடுக்க போட்டு போ. ஏய், என் கண்ணாடி உடைச்சிட்ட. என் கண்ணாடி எங்கடா?
ஏய் ஏ
டேய் ஜேம்ஸ், டேய் பாண்டே, எவ்வளவு நேரம்டா?
ஏய்
டேய், என்னடா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? வாங்கடா, விபிஎஸ் டைம் ஆயிடுச்சுடா.
ஏய் தாசே, உனக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த பையன் எப்ப பார்த்தாலும் என் ட்ரெஸ்ஸை போடுறான், என் கூட சண்டைக்கே வரான்.
ஏய்
இவன் எனக்கு பிடிக்கவே இல்லடா இவனை.
ஏய் ஜேம்ஸ், ஜேம்ஸ், இது உன் கண்ணாடி தானே?
அங்க பாரு, டேய், என் கண்ணாடி பாரு. ஏய், என் கண்ணாடி போடுறான்டா இவன்.
ஏய்,
டேய், விடுங்கடா, வாங்கடா, விபிஎஸ் டைம் ஆயிடுச்சுடா.
ஏய், இவன் யாரா குறுக்குல விபிஎஸ் இங்க அண்ணன் தம்பி சண்டை போயிட்டு இருக்கு. வெளிய போடா.
டேய் வாங்கடா, மாஸ்டர் கிட்ட வேற சொல்லிருக்கேன், நான் உனக்கு புதுசா கூட்டிட்டு வரேன்னு சொல்லிருக்கேன், வாங்கடா.
ஏய், நாங்கெல்லாம் பாஸ்டுக்கே பயப்பட மாட்டோம், மாஸ்டர் யாரா?
டேய் வாங்கடா, டைம் ஆயிடுச்சுடா. ஏய் பாட்டி, ஏய் பாட்டி, அனுப்பு பாட்டி.
டேய் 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 தாசே, தாசே, இவனை இது நான் விபிஎஸ் வருவேன்.
சொல்றா. ஆ ஆமா.
இந்த பாட்டு இந்த மொட்டை பையன் இருக்கான்ல, இவெல்லாம் நான் வரவே மாட்டேன்டா டேய்.
டேய் டேய் வாடா, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கடா.
ஏய் தாசு, அதே மாதிரி நானும் சொல்றேன், இந்த ஜேம்ஸ் பையன் வந்தா நான் வரவே மாட்டேன். அவன் பக்கத்து அவன் மண்டையை பாரு, என்னடா மண்டை அது? இவனெல்லாம் என் அண்ணன் சொன்னா என்ன என்னடா மதிப்பாங்க?
ஏய், என் மண்டையை ஒரு உன் காதை பாரு, என்னடா காது அது? ஆளும் ட்ரெஸ்ஸும்.
ஏய், நான் வந்து அழகா இருக்கு பாத்தியா?
சரி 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 டேய்.
உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்கடா. வாங்கடா, மாஸ்டர் கிட்ட வேற ப்ராமிஸ் பண்ணிருக்கேன், நீங்க வருவீங்கன்னு. வாங்கடா.
ஏப்பா.
ஏய் பாட்டி, அனுப்பு பாட்டி. என்ன பாட்டி?
ஏய் இருப்பா.
மாஸ்டர் எங்கப்பா போனாரு?
நீ இரு பாட்டி, நான் கூப்பிட போறேன் இவனுங்களை.
மாஸ்டர்
சொல்லுங்க பாட்டி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் பாட்டி. என்ன விஷயம், ரொம்ப சோகமா இருக்கீங்க?
இந்த பசங்க தான்ப்பா எப்பவும் சண்டை போட்டுட்டே இருக்கானுங்கப்பா.
சண்டை போட்டே இருக்காங்களா?
ஆமாப்பா,
சரி, விபிஎஸ் அனுப்பிச்சு விடுறீங்களா இல்லையா?
விபிஎஸ்க்கு கிளம்புறதுக்கு தான்ப்பா இவ்வளோ சண்டை போட்டானு, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டானுங்கப்பா.
ஆ ஆ.
நீங்க தான்ப்பா என்னன்னு முடிவு சொல்லணும், அவனுங்களுக்கு நல்ல புத்தி பத்தி சொல்லுங்கப்பா.
சரி, இப்போ ஆ
ஏய் பாட்டி, நீ இரு பாட்டி, நான் விபிஎஸ் ஒரு பசங்களை கூட்டிட்டு போறேன், நீ வீட்ல இரு.
ஆ சரி சரி பாட்டி சொல்லுங்க, என்ன பண்ணணும் இப்போ?
அவனுங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம சமாதானமா இருக்கணும், அதுதான் மாஸ்டர் எனக்கு வேணும்.
அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம சமாதானமா விபிஎஸ் வரணும், அவ்வளவுதானே? சரி, கூப்பிடுங்க, ஜேம்ஸையும் பாண்டியும் கூப்பிடுங்க, நான் பேசுறேன்.
ஆமாயா. ஏயா ஜேம்ஸ்,
ஏய் பாட்டி, என்ன சொல்லு?
இந்த ஆண்டு
சொல்லு பாட்டி.
வாங்க ஐயா, மாஸ்டர் கூப்பிடுறாரு, வாங்க ஐயா.
ஏய், நான் வந்துட்டான். சரி மாஸ்டர், மாஸ்டர், வீட்ல நான் தான் முத பையன்.
ஆ ஜேம்ஸ், என்ன பிரச்சனை உனக்கு? ஆ சரி சரி, ஓகே.
எனக்கு தான் முன்னுரிமை தரணும். என் சட்டையை தான் போடுறான், என் கண்ணாடியை உடைச்சு எனக்கு முன்னாடி பறக்க விடுறான் மாஸ்டர் இவன்.
ஆ ஆ ஆ ஆ
என்ன இதெல்லாம் நியாயமா? நீங்களே சொல்லுங்க.
சரி, சின்ன பையன் தெரியாம பண்ணிருப்பான், மன்னிச்சு விடக்கூடாதா?
சின்ன பையன் இல்ல, தப்புனா தப்புதான். அடி அடி பின்னிடுவேன் தெரியும்ல.
தப்புதான். சரி.
என்னது
ஜேம்ஸ்னாலே மோசமானவன்.
ஆ
சின்ன சின்ன பையன் யார் அது?
ஏய், நீ தானே சின்ன பையன்.
மாஸ்டர்,
சொல்லு பாண்டே, சொல்லு பாண்டே.
மாஸ்டர் இங்க வாங்க மாஸ்டர், உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. இந்த கத்திரி வெயில்ல இவ்வளவு கலரா இருக்கீங்களே மாஸ்டர், எப்படி மாஸ்டர்?
ஆமா. சரி பாண்டே, என்ன பிரச்சனை? ஏன் விபிஎஸ் வர மாட்டீங்க? பாட்டி ரொம்ப ஃபீல் பண்றாங்க.
மாஸ்டர், நான் வீட்டுல கிளம்பிட்டேன் மாஸ்டர்.
ஆ ஆ
கிளம்புற நேரத்துல சண்டை வந்துருச்சு.
ஆ
சண்டை மாஸ்டர், சண்டைனா சும்மா கிடையாது மாஸ்டர்.
ஆ ம் ஆமா.
அண்ணன் தம்பினா ஒண்ணா தானே இருக்கணும். இவன் ட்ரெஸ், என் ட்ரெஸ் எடுத்து போட்டா என் ட்ரெஸ் எடுத்து போற, என் கண்ணாடி எதுக்கு எடுத்து போற, என் பவுடர் எடுத்து போற, சோப்பு போட்ட மாஸ்டர், அவன் சோப்பு லக்ஸ் சோப்பா, அதுக்கு போய் பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் மாஸ்டர்.
சரி ஜேம்ஸ், நம்ம வந்து கிறிஸ்டின் பசங்க, நம்ம வந்து எல்லாரும் மாதிரி சண்டை போடக்கூடாது. நம்ம பைபிள் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு சம்பவம் இருக்கு, அதை நான் சொல்றேன். நீ வந்து என்ன பண்ணணும், மனசுல நல்லா அதை யோசித்து வச்சுக்கணும், சரியா?
ஓகே மாஸ்டர், என்ன என்ன கதை?
ஆ நம்ம பைபிள்ல இருந்து பார்க்கும்போது ஆபிரகாம்னு ஒருத்தர் இருந்தார். யாரு?
ஆபிரகாமு
ஆமா, ஆபிரகாம்.
அவர் யாரு மாஸ்டர்?
ஆமா, அவர் வந்து ரொம்ப பெரிய பணக்காரரா இருந்தாரு.
அப்படியா?
ஆமா, அவர் வந்து ஏசப்பாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்றவங்களுக்கு பைபிள் அவ்வளோ பெரிய ஆளு. யாரு?
ஆபிரகாமு
ஆமா, ஆபிரகாமுக்கு அவ்வளோ பெரிய வசதி இருந்துச்சு. ஏராளமான நிறைய வேலைக்காரங்க இருந்தாங்க, ஆடு மாடுன்னு பயங்கர பணக்காரரு.
அப்படியா மாஸ்டர்?
ஆமா, அவருக்கு ஒரு தம்பி இருந்தார். அவர் பேர் என்னன்னா லோத்து. என்ன பேரு?
லோத்தா?
ஆமா, அவரு லோத்து. அவரோட தம்பியா இருக்கும்போது ரொம்ப கஷ்டத்துல இருந்தாரு. ஆபிரகாம் தான் ரொம்ப உதவி பண்ணி, ஆபிரகாம் எப்படி வசதியா இருக்காரோ அதே மாதிரி லோத்து என்ன பண்ணாருன்னா, அவரும் நிறைய வசதி ஆயிட்டாரு. அவருக்கும் நிறைய வேலைக்காரங்க இருந்தாங்க. அவருக்கும் ஆடு இருந்துச்சு, அவருக்கும் மாடு இருந்துச்சு. ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, பெரிய பணக்காரங்களா இருந்தாங்க.
ஐயோ அப்படியா
ஆனா ஆபிரகாம் யாரு? ஏசப்பாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்றவங்களுக்கு அவ்வளோ பைபிள்ல ரொம்ப வசனம்லாம் அவருக்கு பயங்கரமா இருக்கும். அவருக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தம்லாம் பார்த்தா செமையா இருக்கும். வானத்துல நட்சத்திரங்களை போல அவன் சந்ததி இருக்கும், பூமியின் மண்ணை போல இருக்கும்னு சொல்லி ஆண்டவர் ரொம்ப பிரியமா இருந்தவர் தான் ஆபிரகாம்.
மாஸ்டர்?
ஆ
நீங்க சொல்றத பார்த்தா இருக்கிறதுலே ஆபிரகாம் தான் பெரிய பணக்காரர் போல.
ஆமா, அந்த காலத்துல ஆமா பயங்கர பணக்காரரா இருந்தாரு.
சமூகம் ரொம்ப பெரிய இடம் போலயே மாஸ்டர்.
அப்போ ஒரு நாள் அவரோட வேலைக்காரங்க நிறைய பேர் இருந்தாங்களா, ஆபிரகாமோட வேலைக்காரங்களும் ஆடு மாடு மேய்க்க ஒரு இடத்துக்கு வந்தாங்க.
ஆ, எந்த இடத்துக்கு?
ஒரு இடம், ஒரு பெரிய ஒரு கிரவுண்ட்ல வந்தாங்களா. அதே மாதிரி லோத்துவோட வேலைக்காரங்களும் அவங்க ஆடு மாடுகளும் அந்த இடத்துக்கு வந்தாங்க.
எந்த இடத்துக்கு?
அதே இடத்துக்கு தான்.
ஓகே மாஸ்டர், புரிஞ்சிருச்சு.
அந்த இடத்துல வந்துட்டு ரெண்டு பேரும் ஆடு மாடு மேய்க்கிறாங்க, இவங்களோட ஆடு மாடும் மேய்க்கிறாங்க. வேலைக்காரங்களுக்குள்ள ரெண்டு வேலைக்காரங்களும் சண்டை வந்துருச்சு. என்ன வந்துச்சு?
மாஸ்டர் பாத்தீங்களா, அங்கேயும் அண்ணன் தம்பினாலே ஒரே சண்டை தான் மாஸ்டர்.
ஆ ஆமா, அண்ணன் தம்பி இல்ல, அவங்க கூட
ஆபிரகாம் எப்படி இப்போ லோத்தை அடிச்சு பிரிச்சிருப்பாரு.
அதுதான் இல்ல, அவங்க வேலைக்காரங்களும் ரெண்டு பேரும் நீயா நானா பாத்துடலாம், நாங்க தான் எங்க ஆடு மேய்ப்போம், நாங்க தான் எங்க மாடு மேய்ப்போம்னு அப்படியே லோத்தோட வேலைக்காரங்க சொல்றாங்க.
என்ன மாஸ்டர் சொல்றீங்க?
அந்த பக்கம் ஆபிரகாமோட வேலைக்காரங்க நாங்க தான் எங்க ஆடு மேய்ப்போம், நாங்க தான் மாடு மேய்ப்போம்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் செம்ம ஃபைட்டிங்ல நிக்கிறாங்க.
ஐயோ, அப்புறம் ஜெயிச்சது யார் மாஸ்டர்?
அந்த நேரம் தான் வந்து யார் வர்றாங்கன்னா ஆபிரகாம் வர்றாரு. ஆபிரகாம் யாரு?
ஏசப்பாவோட ஃப்ரெண்டு.
பெரிய பணக்காரர் இருந்தாரு. அவர் வந்தாருன்னா ரெண்டு வேலைக்காரர் ரெண்டு காதுல வச்சு அமுச்சுட்டுலாம். ஆனா என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
லோத்தை பார்த்து நம்ம சண்டை போடக்கூடாது, நம்ம யாருன்னா நம்ம சகோதரர்கள், பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாரு?
பிரதர்ஸ்.
நம்ம ரெண்டு பேரும் எல்லாரும் மாதிரி சண்டை போடக்கூடாது, நம்ம யாருன்னா நம்ம வந்து சகோதரர்கள். அப்ப என்ன சொன்னார் தெரியுமா? உங்க ஆளுங்கெல்லாம் அந்த பக்கம் போனா நாங்க இந்த பக்கமா போறோம், நீங்க சவுத்துக்கு போனா நாங்க நார்த்துக்கு போறோம், நீங்க வெஸ்ட்டுக்கு போனா நாங்க ஈஸ்ட்டுக்கு போறோம்ட்டு நம்ம ரெண்டு பேரும் இடிச்சிக்க கூடாது, சண்டை போடக்கூடாது, நீங்க எந்த பக்கம் போறீங்களோ அங்க போய் ஆடு போங்க, உங்க பக்கம் நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அழகா ஆபிரகாம் வந்து எல்லாரும் சண்டை போடாம அந்த இடத்த என்ன பண்ணாரு? சமாதானமா பண்ணி விட்டாரு. அவ்வளவு பெரிய பணக்காரரு, ஏசப்போட ஃப்ரெண்டுன்னு பேர் வாங்கினாரு. என்ன பண்ணாரு? அந்த இடத்துல சகோதரர் பேரை காப்பாத்தி அவங்களை எல்லாரும் சமாதானம் பண்ணி வச்சாரு.
அப்படியா மாஸ்டர்?
அண்ணன் தம்பினா எப்படி இருக்கணும்? உங்களை மாதிரி அடிச்சுக்க கூடாது.
அப்படியா?
ஆபிரகாம் லோத்தை போல இருக்கணும். ஒரு என்னப்பா என்னாச்சு?
ஏய் மாஸ்டர் இங்க கதை சொல்லிட்டு நீ என்னடா சிரிச்சுக்கிட்டு இருக்க?
நான் சிரிச்சிட்டு இல்ல, நான் ஃபீல் பண்றேன்டா.
ஏய் சரி விட்றா.
மாஸ்டர், அண்ணன் தம்பி அனுபவம் என்னன்னு எனக்கு இப்ப புரியுது மாஸ்டர்.
ஆமா, ஏசப்பாவை என்ன பண்ணாங்க? அவ்வளவு நேசிச்சாரு. ஆனா அவர் என்ன பண்ணாங்க? சிலுவையில கொண்டு போய் என்ன அடிச்சுட்டாங்க. அடிக்கும் போது கூட அவர் என்ன சொன்னாரு? பிதாவே இவர்களுக்கு மன்னிங்கன்னு சொன்னாங்க. அது மாதிரி ஏசப்பா நமக்கு பைபிள்ல சொல்லி கொடுத்ததெல்லாம் பிறரை நேசிக்கணும், அண்ணன் தம்பி சண்டை போடக்கூடாது, நம்மளாம் ஒற்றுமையா இருக்கணும்னு தான் நம்ம பைபிள் சொல்லுது. நம்ம விபிஎஸ் போறவங்க, சர்ச்சுக்கு போறவங்க என்ன பண்ணணும்? சண்டை போடக்கூடாது, மத்தவங்க மேல பொறாமப்படக்கூடாது, எதுக்கும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, எல்லாருக்கும் எப்படி இருக்கணும்?
சமாதானமா இருக்கணும் மாஸ்டர்.
கரெக்ட், வெரி குட். சமாதான வசனம் சொல்லுது, உங்களுக்கு பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். என்னது?
என்னது? இன்னொரு தடவை சொல்லுங்க.
உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள்.
உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யணுமா?
ஆமா, நன்மை செய்யணும். உங்களை எவ்வளவு பகைக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணணும்? மறுபடியும் அவங்களை பகைக்காம அவங்களுக்கு நன்மை செய்யணும். என்ன ஜேம்ஸ், புரிஞ்சுதா?
மாஸ்டர் சரி மாஸ்டர், என் தம்பி கூட சண்டை போட்டது தப்பு தான், எனக்கு ரொம்ப தெளிவா இது உணர்த்திட்டீங்க எனக்கு.
ஆ ஆ
சரி மாஸ்டர், ரொம்ப thanks master. இனிமே நாங்க சண்டை போட மாட்டோம். டேய் மாடே,
சண்டை போடக்கூடாது. என்ன பண்ணும்? அந்த வசனத்தை சொல்லு பாப்பா திருப்பி உனக்கு.
உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள்.
Super, very good. உன் தம்பியோட சமாதானமாவே நல்லா பைபிள் படி, பிரேயர் பண்ணி விபிஎஸ்க்கு போ, சரியா?
Okay okay master, okay master, okay okay master.
okay, நான் கிளம்புவா? பாட்டிகிட்ட கேட்டதா சொல்லு. பாய்.
ஏய் பாண்டே,
சொல்லுங்க அண்ணா.
அக்கானா? டேய் அண்ணன்டா.
அதான் இல்லடா, அண்ணன் தானே சொன்ன ஃபீலிங்ல இருக்கு.
அப்படியா? சரி சரி, இனிமே என் சட்டை நீ போட்டுக்கோ.
ஆமா.
ஏய், என்ன கூட உனக்கு தான்டா நல்லா இருக்கு அந்த சட்டை, பெருசா இருந்தாலும்.
ஏய், சரி, நீ என்ன மன்னிச்சுக்கோ. நான் இதுக்கப்புறம் உன்னோட லக்ஸ் சோப் போட மாட்டேன். நான் என்னோட மெடிமிக்ஸே போட்டுக்கிறேன்.
சரி சரி, ஓகே ஓகே. சரிங்க வா, நீ நானும் ஒண்ணு.
காந்தி படத்தை சாரி சாரி சாரி, நீ நான் ஒண்ணு.
அது அறியாத வாயில ஒண்ணு.
Okay
Okay, tata.
Okay.
Tata. Okay, bye.
பாட்டி பாட்டி,
நீங்களும் எல்லாரும் சண்டை போடாம அண்ணன் தம்பி கூட இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் சந்தோஷமா இருக்கணும், ஓகேவா?
போதும் போதும் பாட்டி, கீழே வா. நீ தாத்தா கூட போனா சண்டை சொன்னா சிரிச்சிருவாங்க. கீழே வா, கீழே வா.
ஓகே, சூப்பரா இருந்துச்சா? ஒரு வசனம் இருந்துச்சு. என்ன வசனம் அது? உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். நம்ம விபிஎஸ் வந்திருக்கோம்னா நம்ம வெளியில போய் எப்படி இருக்கணும்? சாட்சியா இருக்கணும். அதுதான் நம்மள ஆண்டவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். சரி, ஓகே, thank you. இந்த வாய்ப்பு கொடுத்த சீபாக்காக்கு ரொம்ப thanks. எங்க டீம் சார்பா thanks.